சார், இந்த சித்தர்கள்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார், நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் சித்தர்கள்ட்ட பேசியிருக்கேன், சித்தர்களை நான் பார்த்துருக்கேன் அப்படிம்பாங்களா சார்?
ம் ம் ம்
அதுக்கு ஏதாவது கிரகச்சேர்க்கை காரணம் இருக்குமா சார்?
சித்தர்களுக்கு உறுதியாக கிரக சேர்க்கை உண்டு சார். உங்களுக்கு தெரியும், உங்கள் நெல்லை வசந்தன் ஐயாவை பற்றி தெரியும். அவருடைய ஆஃபீஸில் ஒரு சின்ன ஒரு சிலை ஒன்று வச்சுருப்பார். அது சித்தருடைய சிலை. ஒரு நாள் நான் வச்சுருக்க சமயத்தில் நான் போய் அது தெரியாமல் தொட்டுட்டேன். வளையம் தனியாக, இடுப்பு தனியாக, தலை தனியாக தனியாக வந்துருச்சு அந்த சிலை. எனக்கு பயம் வந்துருச்சு. இவரோட சக்தியே வேறு. நாங்கள் பூஜை பண்ணிகிட்டு இருப்போம். அப்புறம் வேண்டாத ஒரு பொருட்கள் செய்கிறோம்னா அந்த பொருட்கள் அங்கேருந்து எகிரி போய் விழுவோம். அவங்க தனித்து வரும்பொழுது சித்தர்களாக வரமாட்டாங்க.
ஓ!
கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சித்தபானம்னு சொல்லக்கூடிய பழக்கமும் உண்டு. ஏன்னா சித்தர்கள் அதை அதிகமாக உபயோகப்படுத்துனாங்க இல்லையா? சனிக்கு எதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம்னா, அது சனிக்கேது பார்வை, தொடர்பு, சேர்க்கை இது எது இருந்தாலும் சரி. இப்படி இருக்கும்போது திருவண்ணாமலையில் நான் ஒரு வருஷம் தங்கியிருந்து வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருந்தது.
ஆமாம், ஆமாம்,
அப்போது மலை மேலேருந்து ஒருத்தர் இறங்கி நிர்வாண கோலத்தில் கோயிலை நோக்கி ஓடி வந்தார். அப்போ போகிற மக்கள் வர மக்கள் எல்லாம் தட தடன்னு ஓடி வந்து அவர் காலில் விழ ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வாசன்றவரை வண்டு கடிச்சது. அங்கே நிறைய சித்தர்கள் உலாவுறாங்க இல்லையா?
ஆமாம், ஆமாம்.
அதில் ஒரு சித்தருடைய ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன் வந்து அந்த மலை அடிவாரத்தில் குடியிருந்திருக்கிறாங்க. தினமும் ஆடு மேய்க்கிறதுக்காக மலை மேலே ஏறி அந்த பையன் போவார். இப்படியே அவர் ரொம்ப காலமாக செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த பையன் மட்டும் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் அறியாமல் சமயத்தில் வீட்டிலேருந்து காணாம போயிடுவார். ஒரு நாள் அந்த ஊர்க்காரங்க தற்செயலாக அந்த இடத்துல அவர் பார்த்துருக்கவங்க ஒரு நிர்வாண குளத்தில் உட்காந்து சனிக்கேது தொடர்பு, அதுவும் கும்பத்தோட தொடர்பு வச்சு வந்ததுன்னு வைங்களேன், இவங்க சமாதி தேடி தேடி போவாங்க. இப்போ இந்த கும்பத்துக்கும் சனிக்கேதுக்கும் பெரிய தொடர்பு உண்டு. என்னென்னா ஜீவ சமாதிகள் மட்டும் இல்லை, நவதானியத்தை முன்னாடி வச்சுட்டு ஒரே ஒரு விளக்கேற்றி வச்சுட்டிங்கனாலே போதும். நீங்கள் எந்த சித்தரை விரும்பி நீங்கள் அழைக்கிறீங்க, இந்தந்த ராசிக்காரங்க இந்தந்த சித்தர்களை வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே போதும், கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும்.
சுகமே சொல்லுங்க சார்.
சுகமே சொல்லுங்க சார்.
நடுவில் உங்களை கூப்பிட்டோம் நிறையா வாட்டி, வாங்க சார் இன்டர்வியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் டூர் போயிட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் இருக்குமா சார் டூரு?
அது ஒரு 10 நாள் போனோம் நாங்கள்.
10 நாள் போனீங்க. அதுலேருந்து உங்கள்கிட்ட வர கிளைண்ட் இருக்காங்க, அவங்ககிட்ட பேசுகிற நேரம் போயிட்டு இருந்துச்சு. கடவுளாக பார்த்து இன்றைக்கி இந்த நேரத்தை அமைச்சு கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி சார் நம்ம ஸ்டுடியோக்கு வந்ததுக்கு.
ம் நன்றி சார், நன்றி.
சார், இந்த சித்தர்கள்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார், நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் சித்தர்கள்ட்ட பேசியிருக்கேன், சித்தர்களை நான் பார்த்துருக்கேன் அப்படிம்பாங்களா சார்?
ம் ம் ம்
அதுக்கு ஏதாவது கிரகச்சேர்க்கை காரணம் இருக்குமா சார்?
சித்தர்களுக்கு உறுதியாக கிரக சேர்க்கை உண்டு சார்.
ஓ!
சித்தர்கள்ட்ட பேசியிருக்கன்றது அவங்க வந்து சூட்சும ரூபமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி என் குருநாதர் சொல்லுவார்.
ஆமாம், ஆம். ம்.
உங்களுக்கு தெரியும், உங்கள் நெல்லை வசந்தன் ஐயாவை பற்றி தெரியும். அவர் வந்து அவருடைய ஆஃபீஸில் ஒரு சின்ன ஒரு சிலை ஒன்று வச்சுருப்பார்.
ம். ம்.
அது சித்தருடைய சிலை. அது ஒரு ஒரு வளையம் ஒன்று போட்டிருக்கும்.
ம்.
அவர் எங்கள்கிட்டலாம் சொல்லுவார், அதை தொடாதீங்க அதை தொடாதீங்கம்பார். எங்களுக்கு ஒன்றும் புரியாது, அது ஏன் தொடக்கூடாதுன்றது. ரொம்ப நாள் அது க்யூரியாசிட்டி வந்துடும் இல்லையா, அதனால் அது ஏன் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நான் வச்சுருக்க சமயத்தில் நான் போய் அது தெரியாமல் தொட்டுட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
வளையம் தனியாக, இடுப்பு தனியாக, தலை தனியாக, தனியாக வந்துருச்சு அந்த சிலை.
அச்சச்சோ! ஆ.
எனக்கு பயம் வந்துருச்சு. சரி வந்தாருன்னா என்ன சொல்கிறது, அவர் உள்ளே தான் உட்காந்துருக்காரு, நாங்கள் வெளியே உட்காந்துருக்கோம்.
ம். ம்.
அப்புறம் தயங்கி தயங்கி அவர்கிட்ட உள்ளே போய் சொல்கிறோம், ஐயா அது மாதிரி தொட்டோம் தனித்தனியாக வந்துருச்சுன்னு. வந்துட்டாரா, தனியாக வந்துட்டாரா, அவருக்கு இதே வேலை அப்படின்னாரு.
ம்.
எங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்கிறோம், வந்துட்டாரா தனியாக வந்துட்டாரான்னா அவர் என்னவோ தனியாக வந்த மாதிரி உடைச்சது நான் அப்படின்னா அவர் சொன்னார், இல்லை பழையபடி அதை சேர்த்து வைங்க, அவர் சேர்ந்துருவார்.
ம். ம்.
பழையபடி சேர்த்து வைக்கிறதுக்கு நாங்கள் ஏதோ பேஸ்ட் அது இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அதை ஒட்ட வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நாங்கள் ஒட்ட வச்சதுனால அது ஒட்டலை.
ம்.
அப்படி வச்சுருந்தோம், கொஞ்ச நேரத்தில் இறுக ஆகிடுச்சு. அந்த மெட்டலுக்கு சாதாரண அந்த ஒட்டுற பேஸ்ட் வந்து ஆகாது, அது ஒட்டாது.
ம். ம். ம்.
ஆனால் அது வந்து இறுக ஒட்டிடுச்சு.
ம்.
அது உடஞ்சதுக்கு உண்டான அறிகுறியே இல்லை அங்கே.
ம்.
அப்படி ஒரு அழகாக ஒட்டிடுச்சு. நாங்கள் எங்களுக்கு அவர்கிட்ட கேட்டோம், இது என்னையா இது எங்களுக்கு பயமாக இருக்குது என்னன்னா, இல்லை இல்லை இவர் பேரெல்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டாம், இது லாட சன்னாசியில் ஒருத்தர் இவர், அதனால் இவரோட சக்தியை வேறு.
ம்.
நாங்கள் பூஜை பண்ணிகிட்ருப்போம், இங்கே இருக்கிற பூக்களை தூக்கி அந்த இடத்துல விசிறி அடிப்பார்.
பா.
அதே போல் மற்ற ஏதாவது ஒரு பொருட்கள் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம், வேண்டாத ஒரு பொருட்கள் செய்கிறோம்னா அந்த பொருட்கள் அங்கேருந்து எகிரி போய் விழுவோம்.
ம்.
அந்த மாதிரியான வித்தைகள்லாம் செய்வார், இன்னும் சித்து செய்வார் அப்படின்னாரு. எங்களுக்கு ஆச்சரியம். அதுக்கப்புறம் அந்த சித்தர் பக்கத்துலேயே நாங்கள் போகிறதில்ல.
ம். ம். ம்.
இது பொதுவாக சித்தர்கள் அப்படின்னா சனி மட்டும்தான் அப்படின்னு எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா கேது மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க.
ம். சில காம்பினேஷன் சூரியன் கேது அப்படின்லாம் சொல்கிறாங்களே சார்.
ஆமாம், சூரியன் கேது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க தனித்து வரும் பொழுது சித்தர்களாக வரமாட்டாங்க.
ஓ.
கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் சனியும் கேதும் தான் வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு.
ம்.
இப்போ மூன்றாம் பாவத்தில் சனி கேது சேர்க்கை இருக்குன்னு வைங்களேன், நிறைய பேர் சித்த பானம்னு சொல்லக்கூடிய பழக்கமும் உண்டு.
ம். ம்.
ஏன்னா சித்தர்கள் அதை அதிகமாக உபயோகப்படுத்துனாங்க இல்லையா. சனி கேதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டோம்னா தொடர்பு உண்டு. ஏன்னா அது சித்தர்கள் உபயோகப்படுத்தினதுனாலேயே, அது மூன்றாம் பாவம்ன்றதுனால நாசி வழியாக சுவாசம் வழியாக போகிறதுனாலேயே அந்த சனிக்கேது தொடர்பு இந்த மூலிகையும் போதை வஸ்துன்னு சொல்லக்கூடாது, அது ஒரு மூலிகை தான், அது ஒரு சித்த பானம்னு சொல்லுவாங்க, அதையும் கொண்டு வந்துடும்.
போதை வஸ்து கொண்டு வந்துடும். ம். மூலிகை தான். ஆ. ம். ம்.
அப்படிப்பட்ட ஆட்களை கூட நாங்கள் பார்த்துருக்கோம். அவங்களுக்கும் சித்தருக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னா, அவங்க சித்தர்களோட தொடர்பு இருக்காது, ஆனால் அந்த மூலிகையோ இவங்க உபயோகப்படுத்துகிறதா இருப்பாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி ஆட்களும் நிறையா இருக்கிறாங்க.
ம்.
இது சனி கேது, இது ரெண்டு கிரகத்தோட இணைவு தான். இது எப்போவுமே சித்தர்களை குறிக்கும்.
அந்த கேது ரைட்டு சார், சனி கேது இணைவு ரைட்டு. சனி கேது பார்வை இருந்தால் கூட அப்படி இருக்குமா சார்?
சனி கேது பார்வை இருந்தாலும் சனி ராகுவோட இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
ஒன்று மேக்சிமம் வந்து சனி ராகுவோட இருக்கும்.
ம்.
அப்படி மற்ற இடங்களில் சனி இருந்து பார்த்தா கூட அது சனி கேது பார்வை, தொடர்பு, சேர்க்கை இது எது இருந்தாலும் சரி, அவங்க சித்தர்களை தான் குறிப்பாங்க.
ம்.
சனிக்கேது தொடர்புடைய யாரை போய் கேளுங்க, சித்தர்கள் கோயிலுக்கு போவீங்களான்னு கேளுங்க, அவங்க இதை பழக்கமாக வச்சுருப்பாங்க.
ம். ம்.
சார் நான் வந்து இந்த இந்த கோயிலுக்கு போயிருக்கேன் சார், இந்த ஊரில் இருக்க சித்தரை போய் பார்த்தேன் சார், இந்த ஒரு ரூபா காயினை பார்த்து நீங்கள் பேசியிருக்கீங்க இல்லையா, அவங்க எல்லாம் உங்களுக்கு சனிக்கேது தொடர்பு இல்லாமல் நிச்சயம் இந்த சித்தர்கள் எல்லாம் போய் நீங்கள் தரிசிக்கணும்னு அலையவே மாட்டீங்க.
ம். ஆமாம், 1 ரூபா சித்தர். ம். இல்லை, நம்மளுக்கு சனிக்கு தொடர்பு இருக்குது சார். ஏன்னா 6 12 இருக்குல்ல.
ஆமாம், அந்த தொடர்பு இல்லாமல் நீங்கள் அலையவே மாட்டீங்க.
ம். ம்.
அவங்களோட தொடர்பு உங்களுக்கு வரவே வராது.
ம். ம்.
அப்போ சனியும் கேதுன்றது இந்த சித்தர்கள் தொடர்புக்கு அது நாட்டம் கொடுக்கறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பிளானட்டு.
ம். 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 சரிங்க சார். இப்போ இந்த மாதிரி சொல்கிறீங்க இல்லையா? இப்போ சித்தர்கிட்ட பேசுறதுக்கும் இல்லை சித்தரோட நம்ம இந்த திருவண்ணாமலைலாம் போனால் நிறைய பேர் சித்தர்கிட்ட பேசியிருக்கோம், சித்தரோட அனுபவம் எனக்கு வந்திருக்குன்னு சொல்லி கூட நம்மகிட்ட 2-3 பேர் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுக்கெல்லாம் கூட சனிக்கிறது தான் காரணமாக இருக்குமா?
கண்டிப்பாக சனிக்கேது தொடர்பு இல்லாமல் இது நடக்கவே நடக்காது சார். என்னுடைய ஜாதகத்திலே அப்படி ஒரு கிரக இணைவு உண்டு. இப்படி இருக்கும்போது திருவண்ணாமலையில் நான் ஒரு வருஷம் தங்கியிருந்து வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருந்தது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அப்போ இருந்தீங்களே திருவண்ணாமலையில்.
ஆமாம், 2009-10 நான் அங்கே இருந்தேன்.
ம். ம். ம்.
அந்த காலகட்டத்தில் ராத்திரி 11 மணிக்கு அங்கே அந்த ரோட்டில் வேலை நடந்துட்டுருக்கு, Civil work.
ம். ம்.
நாங்கள் நின்று அது மேற்பார்வையிட்டுருக்கேன். அப்போது நடுராத்திரி ஆகிடுச்சு, ஒரு 12 1 மணியை தாண்டின நேரம். அப்போது மலை மேலேருந்து ஒருத்தர் இறங்கி நிர்வாண கோலத்தில் கோயிலை நோக்கி ஓடி வந்தார்.
ம்.
நாங்கள் பார்த்தோன்னே நாங்கள் யாரோ பித்து பிடிச்சவங்க போல இருக்குன்னு நினச்சிட்டு நான் ரொம்ப சாதாரணமாக நின்றுட்டு இருந்தேன். அப்போ போகிற மக்கள் வர மக்கள் எல்லாம் தட தடன்னு ஓடி வந்து அவர் காலில் விழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு டீ கடை திறந்துருந்தது.
ம்.
அந்த டீ கடைக்காரர் அவருடைய பொருட்களெல்லாம் அள்ளிட்டு வந்து அந்த பன்னு பிஸ்கட்டெல்லாம் கொண்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் வாங்க மாட்டார்.
ம்.
கூட்டம் சேர்றதை பார்த்தோன்னா அவர் தட தடன்னு திரும்ப மலையை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
இவங்க எல்லாம் துரத்துறாங்க. நான் யாருன்னு கேட்டேன், இல்லை இல்லை அவர் பெரிய சித்தர்னாங்க. நாங்கள் திரும்ப அவரை துரத்திக்கிட்டே மேலே போகிறோம். கிட்ட அவ்வளோ தூரம் போயிட்டோம், ஒரு 100-200 மீட்டர் போயிட்டோம். அவர் மேலே ஏறி போயிட்டார்.
ம்.
அவர் போன பிறகு சரி ஆகா நம்ம இவ்வளோ கிட்ட வந்தவரை நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்குறோம். மக்கள்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க.
ம்.
அதிகாலை ஒரு 3 மணி 4 மணி இருக்கும்.
அப்போ நீங்கள் வேலை பார்த்து தான் இருந்தீங்க.
அப்பயும் வேலை பார்த்துட்ருக்கோம்.
ம்.
விடிய விடிய வேலை பார்க்கணும்.
ம்.
ஏன்னா எங்களுக்கு நைட் ஒர்க்கு தான் அங்கே பர்மிஷன் கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா பகலில் கூட்டம் வரும் இல்லையா அந்த கோயிலை சுற்றி, அதனால் நைட் ஒர்க்கில் தான் பர்மிஷன் எங்களுக்கு.
ம். ம்.
அதுக்காக உட்காந்துருக்க சமயத்தில் அதிகாலை ஒரு 3 மணி 3:30 மணி இருக்கும். அவர் திரும்ப வந்தார்.
ம்.
யாருமே இல்லை.
ம்.
நானும் ஜேசிபி ஆப்ரேட்டரும் இன்னும் ஒரு இன்ஜினியர், இந்த 3 பேர் தான் நாங்கள் அங்கே இருக்கிறோம்.
ம். ம்.
உட்காந்துருக்குறோம். அவர் வந்தார். வந்தோடனே இப்போ நாங்கள் ஓடி போய் நாங்கள் நேரடியாக காலில் விழுந்தோம்.
ம்.
கூட்டம் கம்மின்றதுனால அவரும் எங்கேயும் ஓடலை.
ம்.
அவர் அப்படியே நின்றுட்டு இருந்தார். நின்று எங்களை தான் ஆசீர்வாதம் பண்ணுறாருன்னு பார்த்தா அவர் எங்களெல்லாம் பார்க்கல.
ம்.
அவர் அந்த கோயிலை அப்படியே வெறிச்சு பார்த்துட்டு இருந்தார். பார்த்துட்டு மெதுவாக நடந்து அவர் போயிட்டார்.
ம்.
ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சதா நினச்சோம். எனக்கு அப்போ தெரியாது என்கேவி சிஸ்டம்ன்ற ஒரு விஷயம் தெரியாது, சனிக்கே தொடர்பு நமக்கு இருக்குன்றது தெரியாது.
ம். நிச்சயமா. நிச்சயமா.
ஆனால் அந்த தொடர்பு பின்னாடி நமக்கு வந்து இதனால தான் நமக்கு அவருடைய தரிசனம் கிடைச்சதுன்றது கூட நான் நினச்சி பார்த்தேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். நம்ம வாழ்ந்த சித்தர் நம்ம என்கேவி ஐயா அவர்கள். அவர்கள்ட்ட வந்தவங்க அந்த மாதிரி அனுபவங்கள் நிறையா இருக்கும். சித்தரை பார்த்தவங்க அந்த அனுபவம் நிறையா இருக்கும். ஏன்னா இவரே நிறைய பயணத்தில் சித்தரை பார்த்துருக்காரு இல்லையா? அந்த மாதிரி அனுபவங்கள் இருந்தால் சொல்லுங்கள்.
சித்தர்களை பற்றி ஐயா சொன்ன விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, அவருடைய நண்பர் ஒருத்தர் வாசன்னு சொல்லி, இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
அந்த வாசன்ற நண்பர் என்ன பண்ணாருன்னா, இவரோட சேர்ந்து பயணமாகறாரு சதுரகிரி மலைக்கு.
ம்.
போயிட்டு இருக்கும்போது இவங்க சித்தர்களை பற்றி பேசிட்டு போகிறாங்க. பேசிட்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட தூரம் தாண்டி போகும்போது அவரை வந்து ஒரு வண்டு வந்து கடிச்சிருது.
ம்.
அந்த வாசன்றவரை வண்டு கடிச்சிருது. கடித்த உடனே ஒரு கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது. கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா நமைச்சல் ஏற்படுது. இவங்க எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறவங்க இவரை ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க. இவருடைய கைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு உள்ளே இருக்க எலும்பு தெரிய ஆரம்பிக்குது.
ம். ம்.
இது அந்த ஃபோட்டோகிராஃபில் விழுது, ஒன்று ஒன்றா விழுது.
ம்.
இந்த தோள்பட்டையில் கூட இந்த எலும்பு தெரியுது, அந்த சதை தெரியல.
ம். ம்.
இந்த பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. பயந்துட்டார். கொஞ்சம் ஃபோனில் இல்லை, கேமராவில் அவங்க எடுக்கிறாங்க.
ஃபோன்ல. ஆ. ஓ! ஓ!
கேமராவில் அப்படி பதிவு ஆகுது.
ம்.
பதிவு ஆக ஆக இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. பயம் வந்துட்டோன்னே அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டார், தன்னிலே மறக்க ஆரம்பிச்சிட்டாராம். மறந்துட்டு இங்கேருந்து மலை மேலே ஏறுறாராம், ஒரு மரத்தில் ஏறுறாராம், கீழே குதிக்கிறாராம், ஓடுறாராம், தவுறாராம். இந்த மாதிரி பல சேட்டைகள் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்கிறார். எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க, ஐயோ இவருக்கு என்னவோ ஆயிடுச்சுன்ற மாதிரி பயந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ வசந்தன் ஐயா சொல்லியிருக்கிறாரு, இல்லை இல்லை, இது சித்தர் தீண்டல் தான், இது இறை தீண்டல் தான், இது கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவர் கொஞ்சம் நேரத்தில் ஆசுவாசம் ஆயிடுவாருன்னு சொல்லிட்டு அப்புறம் சில முறைகள்லாம் அவர் செஞ்சுருக்கிறார்.
ம்.
செஞ்சோன்னா அவர் கொஞ்சம் நேரத்தில் அவர் வந்து ஆசுவாசம் ஆகிட்டு இருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த எலும்பு பதிவாகலை.
ம்.
இவங்க வந்தோடனே அது டெக்னிக்கலாகவும் அதை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. இது வேறு ஏதாவது கேமராவில் வேறு ஏதாவது ஃபால்ட்டாக எதனால் அப்படி பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்துருக்குறாங்க. ஆனால் அப்படி என்ன எந்த இதுவும் இல்லை, அது நேச்சுரலான பதிவு தான்.
ம். ம்.
அது வந்து அந்த சதுரகிரி போகும்பொழுது அங்கே நிறைய சித்தர்கள் உலாவுறாங்க இல்லையா, அதில் ஒரு சித்தருடைய தீண்டுதல் தான், அதனுடைய விளையாட்டு தான் இதுன்றதை ஐயா ஒரு தடவை சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆமா. ம். அது வண்டு உருவத்துல வந்து கடிச்சிருக்காரு இல்லையா?
வண்டு ரூபத்தில் இவர் சொல்லியிருக்கிறார், வண்டு ரூபத்தில் தான் எப்போவுமே வந்து சித்தர்கள் வெளியே வருவாங்க.
ம். ம்.
அப்போ வண்டா வந்து கிடைச்சது அவர் தான், அதனால் உங்களுக்கு அது ஒரு ஆசீர்வாதம் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
இதே போல் இன்னொரு சம்பவமும் ஐயா வந்து சொன்னார். என்ன அப்படின்னா, ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன் வந்து அந்த மலை அடிவாரத்தில் குடியிருந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, தினமும் ஆடு மேய்க்கிறதுக்காக மலை மேலே ஏறி அந்த பையன் போவார். அவருக்கு ஒரு 15 14 வயசு 16 வயசு இருக்கும்னு வைங்க. அவர் மேலே போவார், ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு பழையபடி ஓட்டிகிட்டு வந்துடுவார். இப்படியே அவர் ரொம்ப காலமாக செஞ்சிட்ருக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் அவர் ஒரு மாதிரியா மாற ஆரம்பிச்சிட்ருக்கிறார்.
ம்.
மாற ஆரம்பிச்சுட்டு இந்த மலைக்கு போகிறத நிறுத்திட்டுருக்கிறார். மலைக்கு போகிறத நிறுத்தினாலும் இவங்களுக்கு ஒன்றும் புரியல, ஏன்டா ஆடு ஓட்டிகிட்டு போகாமல் வீட்டில் உட்காந்துருக்கிற, ஆடு மேய்ச்சிட்டு வந்தால் ஒரு பிரயோஜனமாச்சேன்னா அவர் பித்து பிடிச்சவர் போலே இருந்திருக்கிறார்.
ம்.
சரி வந்துட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே ஆடு மேய்ச்சிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க மற்ற ஆட்கள்.
ம்.
ஆனால் இந்த பையன் மட்டும் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் அறியாமல் சமயத்தில் வீட்டிலேருந்து காணா போயிடுவார்.
ம்.
எங்கன்னு தெரியாது, எங்கே போவார்னு தெரியாது. இவரும் மலை மேலே அந்த பையன் ஏறி போயிடுவார். ஒரு நாள் அந்த ஊர்க்காரங்க தற்செயலாக அந்த இடத்துல அவர் பார்த்துருக்கவங்க, ஒரு நிர்வாண குளத்தில் உட்காந்து அமைதியாக தியானத்தில் இருந்திருக்கிறார். இவங்க சத்தம் கொடுத்து பார்த்துருக்காங்க, இங்கே வாப்பா பேரை சொல்லி கூப்பிட்ருக்காங்க, அவர் இங்கே வான்னு கூப்பிட்ருக்காங்க. சத்தம் போட்டு அவர் அசையவே இல்லை. அவர் ஒரு உச்சியில் ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறார்.
இந்த மாதிரி விஷயத்த சொல்லி அவன் சாமியார் ஆகிட்டான் போல இருக்கு, அவன் வேறு மாதிரி உட்காந்துருக்குறாங்க அப்படின்னோடனே, சரி வரட்டும், அவன் வந்தோடனே கேட்போம், இல்லை இல்லை நேரடியாக கேட்காத சிக்கலாகிட போகுது அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சுருக்காங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த பக்கத்து வீட்டுக்காரர் யாரோ ஒருத்தர், அவருக்கு வந்து உடல் நலம் இல்லாமல் இருக்கிறாரு, அவர் சாக கிடக்கிறார் நிலையில் இருக்கார்.
ம். ம்.
அப்போ சொல்லியிருக்காங்க, அப்பா இந்த மாதிரி இருக்குது, நீ மலை மேலெல்லாம் போகிறல்ல, போய் ஏதாவது ஒரு மூலிகை ஏதாவது இருந்தால் எடுத்து கொண்டு வந்து கொடு, கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சமாவது அவர் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொன்னோன்னே, அவர் அந்த பையன் எதுவுமே பண்ணலையா, நேராக போய் அதை அவர் தொட்டுருக்கிறார்.
ம்.
அந்த பெரியவரை வந்து இப்படி தொட்டுருக்கிறார். தொட்டு ஒரு கொஞ்ச நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவர் தன்னால் எழுந்து சரியாயிட்டுருக்கிறார்.
உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. ஆ.
அவர் பேச ஆரம்பிச்சிட்டு இருக்கிறார்.
ம்.
இவங்க எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாயிட்டு இருக்குது, இந்த ஒரு என்ன நிலையில் இருக்கிறாருன்னு தெரியாத மாதிரி அப்படி ஒரு ஆச்சரியம்.
ம்.
இப்போ வந்து ஐயா வந்து சொன்னார், இந்த பையனை எனக்கு நேரடியாகவே தெரியும், நான் போய் பார்த்துருக்கேன்.
ம்.
எப்போனா அந்த நிலை அடைஞ்சிட்ட பிறகு போய் பார்த்துருக்கிறார், நானே போய் பார்த்துருக்குறேன்.
ம். ம்.
இப்படிப்பட்ட ஆட்கள், அது ஆடு மேய்க்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, சித்தர்கள் நினச்சா எந்த நேரத்துலையும் அவங்கள ஆட்கொள்வாங்க அப்படின்ற தகவலை அவர் எங்களுக்கு சொன்னார்.
ம். சார், இது மாதிரி நீங்க ஜாதகம் பார்த்துருப்பீங்க. நிறைய ஜாதகம் பார்த்தப்போ அவங்ககிட்ட கேட்டிருப்பீங்க இல்லையா? நீங்க சித்தரை பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் அந்த கிரக எச்சரிக்கையிலே வந்து. அது மாதிரி உங்கள்கிட்ட சொன்னவங்க யாராவது இருக்காங்களா சார் உங்க கிளையண்ட்?
நிறைய பேர் சார் இந்த சனிக்கேது தொடர்பு தான். இப்போ சனிக்கேது தொடர்பு, அதுவும் கும்பத்தோட தொடர்பு வச்சு வந்ததுன்னு வைங்களேன், இவங்க சமாதி தேடி தேடி போவாங்க.
ம். ம்.
அது சித்தர்கள் சமாதி எங்கே இருக்குன்னு தேடி தேடி போவாங்க.
ம்.
எல்லாரும் சித்தரை தேடி போகிறாங்க, சிலர் சித்தர் சமாதிகளை தேடி போவாங்க, ஜீவ சமாதின்ட்டு.
ஆமா. ஜீவ சமாதிய தேடி போவாங்க. ம்.
ஏன் கும்பம்? கும்பம்ன்றது தான் வந்து அது சமாதின்னு பேர்.
ம்.
அந்த இடத்துல சனியும் கேதும் தொடர்புடையவங்க சமாதியை நோக்கி போவாங்க.
ம்.
சம்பந்தமே இல்லை. ஒரு பையன் என்கிட்ட வந்திருந்தார். அவர் வந்து எங்கேயோ வேலை செய்கிறாரு, ஏதோ ஒரு டூ வீலர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அந்த ஜாதகத்தில் சனியும் கேதும் தொடர்பு.
ம்.
அவர் இத்தனைக்கும் அவருக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி மூணாம் வீட்டில் சனியும் கேதும் தொடர்பு.
ம். ம்.
இவர்கிட்ட எனக்கு எப்படி கேட்குறதுன்னு தெரில. இவர் கேட்பாரா அப்படின்றது கேட்குறதா, இல்லை சித்தர் தொடர்புடையதுன்னு கேட்குறதா அப்படின்றது புரியல.
ம். ஆ.
ஆனால் ஏதோ ஒரு தொடர்பில் இருக்காருன்றது மட்டும் தெரிஞ்சுக்கிச்சு.
ம்.
அப்போ மெதுவாக அவர்கிட்ட கேட்டேன், தம்பி நீங்கள் சமாதிகளெல்லாம் தேடி போவீங்களா அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, சார் எனக்கு அது ஒன்று தான் சார் பொழுதுபோக்கு, நான் கோயிலுக்கெல்லாம் போகவே மாட்டேன் சார்.
ம். ம்.
போன வாரம் கூட இந்த சித்தர் சமாதிக்கு போனேன் சார், அதுக்கு முந்தின வாரம் இங்கே போனேன் சார்னு அப்படியே ஒரு பாட்டுக்கு லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சரி இப்போ இது சரியாக இருந்ததுன்னா இந்த மூன்றாம் பாவத்தில் சனிக்கேது தொடர்பு சரியாக இருக்கணும் அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்டேன்.
ம். ம்.
தம்பி நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன், தவறாக எடுத்துக்காதீங்க.
ம்.
மூன்றாம் வீட்டில் சனியும் கேதும் இருந்தால் இருக்கிற பழக்கமும் சிலருக்கு உருவாகலாம்னு இருக்குது.
ம்.
உங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் ஏதாவது இருந்ததா அப்படின்னா அவர் கொஞ்சம் ஸ்டன் ஆகிட்டார். அவர் என்ன சொன்னாருன்னா, இப்போ அந்த பழக்கம் இல்லை சார், அதுலேருந்து வெளியேறிட்டேன்.
ம். ம். ம்.
ஆனால் நான் காலேஜ் படித்த காலத்தில், ஹாஸ்டலில் தங்கியிருந்த காலத்தில் என்ன அறியாமல் அதுலேயே இருப்பேன் சார்.
இல்ல, இல்ல சார். அந்த விஷயத்த விட்டு வெளிய வர முடியல அந்த டயத்துல காலேஜ் படிக்கும்போது.
ஆமாம், அந்த டைமில் அவர் சொல்கிறாரு, நான் வந்து பிடிச்சிட்டு 2 நாள் தூங்கிட்டே இருப்பேன் சார், அதில் எனக்கு ஒரு ஆனந்தம் இருக்கும்.
ம். ம்.
நான் எனக்கு காலேஜ் போகிறதுக்கு பிடிக்காது. அப்புறமா எப்படி அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வந்தேன்னு தெரில. அது வெளியே வந்ததுலேருந்து நான் வந்து சித்தர் சமாதி போகிறது எனக்கு ஒரு போதையாகட்டும் ஆயிடுச்சு.
ஓகே. ம். ம்.
அங்கே போனாலே எனக்கு அந்த ஃபீல் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, அதனால் அந்த இடத்த நோக்கி போகிறேன் அப்படின்னாரு.
ம்.
இப்போ இந்த கும்பத்துக்கும் சனி கேதுக்கும் பெரிய தொடர்பு உண்டு.
ம். ம்.
என்னென்னா ஜீவ சமாதிகள் மட்டும் இல்லை, அந்த இடத்துல ஒரு ஒரு சக்தி பிறக்கிற இடம் எது அப்படின்னு கேட்டால் அது கும்பம் தான்.
ம்.
சித்தர்களுடைய இருப்பிடமாக கருதக்கூடியது அந்த கும்பம்ன்ற ராசியில தான்.
ஓ!
காலபுருஷ தத்துவத்தில் 11ஆம் வீடாகிய கும்பத்தில் தான் அந்த சித்தர்களும் வந்து இருக்கிறாங்க.
ம்.
இப்போ தற்சமயத்தில் கோச்சாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ சனி அங்கே தான் இருக்கார்.
ம். ஆமா, ஆமா.
ராகு இன்னும் அடுத்த வருஷம் வந்து சனியோட சேர்ந்துருவார்.
ம்.
அப்போ சனி நேராக கேதுவை 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவை பார்ப்பார் இல்லையா?
ம்.
அந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே siddhar vazhipadu செய்கிறது வந்து நமக்கு எப்பவும் சிறப்பான ஒரு முடிவை கொடுக்கும்.
அது ஆட்டோமேட்டிக்கா கொண்டு போயிரும் சித்தர் வழிபாட்டுக்கு.
ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போவோம். அதுலேயும் இந்த நேரத்தில் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்களை கொடுக்கும்.
ம்.
இப்போ சனி ராகுவோட சேர்ந்து எங்கே நிற்பாருன்னா கும்பத்தில் நிற்பார்.
ம்.
சனி ராகுவோட சேர்ந்து நிற்கும்போது கேது எதிரில் இருக்கிறார் இல்லையா, அவர் பாம்பாட்டி சித்தராக மாறிடுவார்.
ம். ம்.
பாம்பாட்டி சித்தர் ஏன்னா அந்த பாம்பு புற்று இருக்கக்கூடிய இடம் எதுன்னா கும்பம் தான்.
ம்.
பாம்பாட்டி சித்தராக மாறிடுவார்.
ம்.
சனி கேதை பார்க்குறாரு இல்லையா, அது சூரியனுடைய வீடு.
ம்.
சனி 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவை சிம்மத்தில் இருக்கிறவரை பார்ப்பார்.
ராகு அடுத்த வட்டம் டிரான்சிட் ஆகி வந்ததுக்கப்புறம்.
டிரான்சிட் ஆகி வந்த உடனே பார்ப்பார்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா அவர் புலிப்பாணியாக மாறிடுவார் அல்லது பதஞ்சலி ஆகிடுவார்.
ம். ம்.
ஏன்னா யோக சூத்திரம் தெரிஞ்சவர் இல்லையா, அங்கே அவர் பாம்பின் கீழே 5 தலை நாகத்தின் கீழே உட்காந்துருக்கிறதுனால அங்கே வந்து அவர் பதஞ்சலியாக மாறிடுவார்.
ஆமா. நிச்சயமா சார்.
அப்போது இந்த இரண்டு சித்தர்களையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட முடியும்.
இப்ப இந்த சனிக்கு எதுக்கு சொன்னீங்க சார் சித்தர்கள் இருக்கான்னு சொல்லிட்டு. இது மாதிரி வேற ஏதாவது கிரகம் இந்த சனிக்கு எதுவோட சேருதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு சூரியன் சேருது, இல்ல சூரியன் பார்வை இருக்குது, சனிக்கு எது பார்வை வந்து சூரியன் மேல விழுகுது அப்படின்னா சித்தர்கள் மாறுவாங்களா சார்?
கண்டிப்பாக உறுதியாக நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான சித்தர்கள் தான் எடுக்கணும்.
ம். ம்.
இப்போ சனிக்கேது சேர்க்கை இருக்குது, அவர்கள் சித்தர்கள் இல்லையா?
ம். ம்.
இதே சூரியனோட சேர்க்கையோ சூரியனை பார்வையோ இவங்க செஞ்சாங்க அப்படின்னா அவர் அகத்தியராக மாறிடுவார். ஏன்னா அவர் தலைமை சித்தர் இல்லையா, சூரியனுக்கு உண்டான அகத்தியராக மாறிடுவார்.
ஓ! தலைமை சித்தர். ஆமா. ம்.
இதே சனிக்கேதோட செவ்வாய் சேர்ந்தா தன்வந்திரியாக மாறிடுவார்.
எங்க வைத்தீஸ்வரன் கோயில் தன்வந்திரி.
வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கிறார், அவர் தன்வந்திரியாக வந்துடுவார்.
ம்.
இதே சனிக்கேதோட புதன் சேரும் பொழுது அவர் இடைக்காடராக வந்துடுவார்.
ம். ம்.
புதன் வந்து அவர் பெருமாளாக வருவார்.
ம்.
சனி பார்க்கும் பொழுது இடையனாக மாறிடுவார்.
ம்.
அதனால் அந்த இடையன்ற சொல் வந்து இந்த சனிக்கும் புதனுக்கும் உண்டு.
ம்.
அங்கே இடைக்காட சித்தராக மாறிடுவார்.
ம். ம்.
இதே சனி கேதுவோட குரு சேரும்போது சுந்தரானந்தராக மாறிடுவார்.
ஓ! சுந்தரானந்தர். ஆ.
சுந்தரானந்தராக மாறிடுவார்.
ம்.
சனி கேதோட சுக்கிரன் சேரும்போது கமலமுனியாக மாறிடுவார்.
ஓ! கமலமுனி.
இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்தோட சேரும் பொழுது சித்தர்களே மாறிடுவாங்க. நம்ம அந்த மாதிரி சித்தர்களை வழிபட்டுட்டு வந்தாலே போதுமானது.
நிச்சயமா. அவங்களே வழிகாட்டுவாங்க இல்லையா சார்?
நிச்சயம் வழிகாட்டுவாங்க. அவங்கள வழிபடுறதுக்கு ஒரு சிம்பிளான முறை தான்.
ம்.
ஒன்றும் இல்லை, நவதானியத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நவதானியத்தை கண்ணு முன்னால் வச்சுட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றிட்டு நம்ம வழிபாடு பண்ணிவிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி உட்காந்தோம்னா போதும், நீங்கள் அந்த சித்தர்களை உணர முடியும்னு என் குருநாதர் அடிக்கடி சொல்வார்.
நிச்சயமா நவதானியத்தை அப்படி எல்லா நவதானியமும் வச்சிருக்கணும் இல்லையா சார்?
நவதானியம் கண்டிப்பாக இருக்கணும்.
ம்.
ஒவ்வொரு சித்தர்களுக்கும் உரிய ஒரு நவதானியம் அதில் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த நவதானியத்துக்கு அவங்க வந்து அந்த இடத்துல ஆவாகனம் ஆவாங்கன்னு சொல்லுவார்.
ம்.
நவதானியத்தை முன்னாடி வச்சுட்டு ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டிங்கனாலே போதும். நீங்கள் எந்த சித்தரை விரும்பி நீங்கள் அழைக்கிறீங்களோ அந்த சித்தர் உங்கள் முன்னே பிரசன்னமாவார், உங்களை தீண்டுவார் அப்படின்றது குருநாதர் அடிக்கடி சொல்லியிருக்கார்.
நிச்சயமா, நிச்சயமா சார். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சித்தர் இருக்காங்களா சார்?
ஆமாம்
எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சித்தரை வழிபட்டால் வாழ்வு நல்லா இருக்கும் சார்?
சார், இது நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க. இருந்தால் கூட ஒரு 12 ராசிக்கு உண்டான சித்தர்களாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போது மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா தன்வந்திரி எடுத்துக்கிட்டால் போதுமானது.
ம்.
ரிஷப ராசிக்கு உண்டான சித்தர் யாருன்னா கமலமுனி.
ம்.
மிதுனத்துக்கு உண்டான சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இடைக்காடர்.
ம்.
இதே கடகத்துக்கு உண்டான சித்தர் யாருன்னா அவர் வந்து சட்டைமுனி.
ம்.
சட்டைமுனி வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னாலே அந்த கடகத்துக்கு உண்டானவங்களுக்கு நிச்சயம் அவருடைய அருள் பூரணமாக கிடைக்கும்.
நிச்சயமா சார்.
இதில் கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒரு பரிபூர்ணமான ஒரு சக்தி உண்டு.
ம்.
இது ரெண்டும் ஒளி கிரகங்கள் உள்ள இடம். இப்போ இந்த இரண்டு ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த ராசிக்காரங்களை 11ஆம் அதிபதியாக கொண்டவங்க லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு சித்தரும் ரொம்ப முக்கியமானவங்க. ஒன்று கடக ராசிக்குண்டான சட்டைமுனி, அடுத்து சிம்ம ராசிக்குண்டான சிவவாக்கியரும் வரலாம், அடுத்து தலைமை சித்தரான அகத்தியரும் இதில் வரலாம்.
ம். வரலாம். ம். ம்.
இப்போ இது ரெண்டுமே ரொம்ப அதிமுக்கியமான ஒரு சித்தர்களில் ஒருத்தங்க.
ம். ம்.
இப்போ கன்னிராசிக்கு உண்டான சித்தராக நீங்கள் இடைக்காடரையே எடுத்துக்கலாம்.
ம்.
துலாம் ராசிக்கு வரும்போது மீண்டும் கமலமுனியே வந்துடுவார்.
ம்.
விருச்சிக ராசிக்கு வரும்போது தன்வந்திரி சித்தரே வரலாம். இங்கே தனுசு வீடு குருவனுடைய வீடு, ஏற்கனவே இவங்க குருவனுடைய அம்சம் இல்லையா, குருவனுடைய வீட்டில் மட்டும் ரெண்டும் மாறுபடும்.
ம்.
தனுசுக்கு வேற மாறுபடும், மீனத்துக்கு வேற மாறுபடும்.
மீனத்துக்கு வரும். ம்.
தனுசுக்கு வரும்போது சித்தர்கள் வந்து சுந்தரானந்தராக வருவார்.
ம்.
இதே மகரத்துக்கு வரும்போது காகபுஜண்டராக வருவார்.
ம்.
கும்பத்துக்கு வரும்போது கும்பமுனியாக வருவார்.
ம்.
மீனத்துக்கு வரும்போது மச்சமுனியாக வருவார்.
மச்சமுனியா வர்றாரு.
ஆமாம்.
ம். ம்.
அப்போது இத்தனை சித்தர்கள் இந்த குருவுடைய வீட்டுக்கும் இந்த சனியினுடைய வீட்டுக்கும் இந்த சூரியன் சந்திரனுடைய வீட்டுக்கும் மட்டும் மாறுபாடு உடையவங்களாக வருவாங்க.
ம்.
இந்தந்த ராசிக்காரங்க இந்தந்த சித்தர்களை வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே போதும், கிரகங்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் அவதிகளும் நிச்சயம் நீங்கி வரும். அதனால தான் siddhar vazhipadu. கிரகங்களால் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்க சித்தர் வழிபாடுக்கு போயிட்டாங்கன்னா நிச்சயம் அதிலிருந்து மீண்டு வெளியே வர முடியும்.
நிச்சயமா, நிச்சயமா சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். சுகமே சொல்க சார்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.